Hi students, exercise 4.1 question number 16 கான solution. N மதிப்பை காண்க. Find the value of n. So first என்ன கொடுத்துருக்காங்கன்னா, first sum n plus 1 factorial equal to 20 into n minus 1 factorial. So ரெண்டு ஈக்குவல்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த நம்ம இது ரெண்டும் கேன்சல் பண்ணுறதுக்கு ஏதோ ஒரு வழி இருக்கான்னு பார்க்குறோம், வே இருக்கான்னு பார்க்குறோம். ஸோ n plus 1 factorial எப்படி எழுதலாம், ஃபேக்டோரியலாக எப்படி எழுதலாம் அப்படின்னா n plus 1, அடுத்தது n இருக்குது, and then n minus 1, n minus 2, அப்படியே நம்ம எழுதிட்டு வந்து 3 into 2 into 1 வரைக்கும் எழுதும். ஓகே, இப்போ n plus 1 ஃபேக்டோரில் நம்ம n minus 1 factorial எழுதலாமா அப்படின்னா கண்டிப்பாக எழுதலாம், டெஃபினட்டாக எழுதலாம். எப்படின்னா n minus 1 factorial அப்படின்னா என்னென்னா 1லேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும் ஃபேக்டோரியலாக எழுதிட்டோம். ஓகே, இது வரைக்கும் எழுதிட்டோம். ஸோ ரிமைனிங் ரெண்டு டைம்ஸ் பெருக்குனா என்ன ஆகும் அப்படின்னா மல்டிபிகேஷன் பண்ண என்ன ஆகுனா n plus 1 ஃபேக்டோரியலாக மாறி. ஸோ ரிமைனிங் டைம் என்னென்னா n into n plus 1. அப்போ n into n plus 1 equal to இங்கே right side 20 into n minus 1 factorial. எதுக்காக எழுதுனா இந்த n minus 1 ஃபேக்டோரியலும் இந்த n minus 1 ஃபேக்டோரியலும் கேன்சல் பண்ணுறதுக்காக. ரிமைனிங் டைம் என்ன இருக்குன்னா n into n plus 1 equal to 20. அப்போ ரெண்டு நம்பர் வந்து மல்டிபிகேஷன் எழுதுனா 20 கிடைக்குது. ஸோ அந்த ரெண்டு மல்டிபிகேஷன் என்னன்னு ஃபைண்ட் பண்ணுறோம். ஸோ 5 into 4 போட்டால் என்ன 20 கிடைக்குமா? கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி மெத்தட் எழுத முடியுமா? ஒரு நம்பர் என்னன்னா, ஸோ இது என்னன்னு வச்சுக்கலாமே. இது வந்து என்னவாகு, n கூட ஒன்று ஆட் பண்ணால் n plus 1 5 ஆயிரும். ஸோ இங்கிருந்து நம்ம என்ன சொல்லிடலாம், n equal to 4 நம்ம எழுதிடலாம். அப்போ தான் 4 into 5னு எழுதலாம். That is equal to 20. So இதுலேருந்து இந்த ரெண்டு இது n and n plus 1. அப்போ இதுலேருந்து n என்ன சொல்லிடலாம் அப்படின்னா n equal to 4ன்னு சொல்லிடலாம். ஸோ அனதர் வே நம்ம போடலாம். இது வந்து எல்லாமே ஒரு குவாட்ரடிக் ஈக்குவேஷன் மாதிரி கொண்டு வந்து போடலாம். ஸோ அதுவும் பாருங்கள். அதாவது n into n plus 1 equal to 20 அப்படின்னா இது ஒரு இருபடி சமன்பாடாக எல்லாத்தையும் ஒரே பக்கம் கொண்டு வரோம். ஸோ மல்டிபிகேஷன் பண்ணும்போது n into n n square, அது வந்து n. So 20 உள்ள வரும்போது minus 20 equal to 0. So multiplication 0 add பண்ணால் 1. ஸோ 5 into 4ன்னு எழுதலாம். ஸோ மைனஸ் 4 4 மைனஸ்க்கு வந்து 4 மைனஸ் போடுவோம். ஸோ வந்து இது வந்து n plus 5 into n minus 4 equal to 0ன்னு எழுதுவோம். So n plus 5 equal to 0 or n minus 4 equal to 0. So இங்கே இந்த n value வேணும் மைனஸ் 5ன்னு கிடைக்கும். இங்கே n equal to 4ன்னு கிடைக்கும். ஸோ இங்கே வந்து n வந்து நெகட்டிவ் வராது. ஏன்னா வந்து n negative வரும்போது நமக்கு 20 மல்டிபிகேஷன் வராது. அதாவது அப்போ இது வந்து not possible. So n is இதான் நமக்கு தேவையான ஆன்சர், n 4ன்னு நம்ம சொல்லிடலாம். ஓகே, ஸோ இந்த மாதிரி ரெண்டு மெத்தட்லையும் ஃபைண்ட் பண்ணலாம். n equal to 4.
Then second sum இதில் என்ன கொடுத்தோம்னா 1 by 8 factorial by plus 1 by 9 factorial equal to 1 by 10 n by 10 factorial கொடுத்துக்கிறாங்க. ஸோ n value find பண்ண போகிறோம். ஸோ ரைட் சைடு வந்து டினாமினேட்டர் 10 ஃபேக்டோரியல் இருக்கிறனால ஸோ இதையும் நம்ம 10 ஃபேக்டோரியல் ஆக்குறோம். ஸோ இப்போ எல்சிஎம் என்னென்னா 10 ஃபேக்டோரியல், மீசிஎம் என்னென்னா 10 ஃபேக்டோரியல். பட் இங்கே 8 ஃபேக்டோரியல் இருக்குது, அதை 10 ஃபேக்டோரியல் எப்படி நம்ம மாற்றோம் அப்படின்னா, ஸோ 8 ஃபேக்டோரியல் எப்படி 10 ஃபேக்டோரியலாக மாற்றுறது அப்படின்னா, இது கூட 8க்கு அப்புறம் 9 அண்டு 10 மல்டிப்ளிகேஷன் என்ன ஆயிரும் அப்படின்னா 10 ஃபேக்டோரியலாக மாறிடும். ஸோ 8 இன்ட்டு 8 ஃபேக்டோரியலோட இதை மல்டிப்ளிகேஷன் பண்ணணும் அப்படின்னா 9 இன்ட்டு 10, ஓகே, ப்ளஸ் இங்கே வந்து 9 ஃபேக்டோரியல் இருக்குது, 10 ஃபேக்டோரியலில் மாற்றுறதுக்கு 9 ஃபேக்டோரியல் இன்ட்டு 10ஆல் மல்டிப்ளை 10 ஃபேக்டோரியலே மாறிடும். ஸோ இங்கே வந்து 10ஆல் மல்டிப்ளிகேஷன் பண்ணுறோம், equal to n by 10 factorial. இங்கே 9 into 10 90, 90 plus 10 அப்போ 100 by 10 factorial equal to n by 10 factorial. So இந்த ரெண்டு ஈக்குவல். அப்போ வந்து டினாமினேட்டர் ஈக்குவல்னா பகுதி ரெண்டு சமம்னா தொகுதி ரெண்டு சமம் அப்படிங்கிறனால என்ன சொல்லலாம் அப்படின்னா n equal to நம்ம 100 நம்ம எழுதிடலாம். ஆனால் வந்து டினாமினேட்டர் டினாமினேட்டர் டைம் கட் பண்ணிட்டா கூட நம்ம n equal to 10 நம்ம 100 நம்ம எழுதிடலாம். Thank you.